ஹை ஃப்ரெண்ட்ஸ், வேர்ச்சொல் அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் சில கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்க வேர்ச்சொல் மட்டும் நான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும் இல்லையா? ஸோ வேர்ச்சொல் அப்படிங்கிறது நமக்கு வந்து எப்படி வரும், ஆர்டர் அந்த மாதிரி, ஓகேவா? ஸோ உழுதான் அப்படிங்கிறதுக்கு உழு, ஸோ உழுவித்தான் அப்படின்னா உழுவி, ஓகேவா? ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. உள்ளம் அப்படிங்கிறதுக்கு உள், உள்ளீடு அப்படிங்கிறதுக்கும் உள் தான், ஓகேவா? எஞ்சி அப்படின்னா எஞ்சி. ஸோ அது மாதிரி இதை பார்த்துக்கோங்க. கூவல் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் கேட்டாங்க அப்படின்னா கூ அப்படிங்கிறது, ஓகேவா? கேட்க, கேட்டல், இந்த கேட்க ரெண்டுத்துக்குமே வந்து வேர்ச்சொல் சேமாக தான் இருக்குது. ஸோ கொடாமை அப்படிங்கிற இந்த எதிர்ச்சொல்லுக்குமே வந்து கொடு அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல்லாக இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், தட்பம் அப்படிங்கிறதுக்கு தன்மை அப்படிங்கிறது வேர்ச்சொல், தாவியது அப்படிங்கிறதுக்கு தாவ் தாவு, ஓகே சாரி தாவு, தாழ்வு அப்படிங்கிறதுக்கு தாழ் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். தோல்வி அப்படிங்கிறதுக்கு தோல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ வேர்ச்சொல் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு சொல் கொடுத்துட்டு ஒரு வேர்ட்லேருந்து வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்பாங்க. மேபி ஈஸியாக கேட்கலாம். சில வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.